ஊராட்சி ஒன்றியம்
புரியல. கிணத்துக்கடவு ஒன்றியம்.
பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி.
கிணத்துக்கடவு ஊராட்சி.
கோதவாடி ஊராட்சிக்குட்பட்ட நமது கோதவாடி கிராமத்தில் அங்கன்வாடி மையம் திறப்பு விழா நிகழ்ச்சி மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருடைய உத்தரவை அடுத்து மக்களுடைய திட்டங்கள் கிராமங்களுக்கு சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகின்றார். அந்த வகையில் குழந்தைகளை பராமரிப்பதற்கான திட்டமாக இந்த அங்கன்வாடி மையம் அமைக்கப்படுகிறது. குழந்தைகளுக்கான திட்டங்கள் என்று சொன்னால் தற்போது குழந்தைகளை எல்லாம் திருடு போகின்ற வகையில் தடுக்கின்ற வகையில் தாய்மார்கள் கருவுற்றதிலிருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனியார் மருத்துவமனை சென்று நீங்க பிரசவம் பார்க்கணும்னா கூட அரசு மருத்துவமனையில பதிவு செய்து அந்த பதிவு எண்ணை கொண்டு போய் தனியார் மருத்துவமனையில கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இன்னைக்கு பிரசவம் பார்க்க முடியும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு கணக்கீடு, குற்றங்களை தடுப்பதற்காக அரசு கொண்டு வந்த செயல் திட்டம். அதன் மூலமாக நம்மளது குழந்தைகள் காப்பாற்றப்படுகிறது. இன்னைக்கு அரசு மருத்துவமனையிலிருந்து குழந்தைகள் திருடு போவது, தத்து கொடுப்பது, இதையெல்லாம் தடுப்பதற்கான முயற்சியாக அரசு கொண்டு வந்திருக்கின்றது. அந்த தாய்மார்கள் கருவுற்றதிலிருந்து அந்த குழந்தை பிறக்கின்ற வரையில் 14,000 ரூபாய் அரசிலிருந்து நிதியாக வருகின்றது அந்த கர்ப்ப காலத்தில். அது மட்டுமல்ல, ஊட்டச்சத்து அந்த கர்ப்ப காலத்தில் அந்த தாய்க்கு தேவையான ஊட்டச்சத்துக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் போன்ற திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இது போன்ற குழந்தை பருவத்திலிருந்து அந்த குழந்தை தாயினுடைய கருவறையிலிருந்து குழந்தை சுகமாக பிறக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள். அடுத்த கட்ட முயற்சியாக சமூக நீதியை காக்கின்ற அரசாக இருக்கின்ற திராவிட மாடல் அரசு ஒரு சமுதாய வளைகாப்பு என்கின்ற நிகழ்ச்சியும் நடத்தி வருகிறது. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. கடந்த ஆண்டு ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை கர்ப்பமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைத்து சமுதாய தாய்மார்களையும் அழைத்து ஒரு மண்டபத்திலே வைத்து நமது அமைச்சர் பெருமக்கள் மக்கள் பிரதிநிதிகளோடு வந்து கலந்து கொண்டு அந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை நடத்துகின்ற நிகழ்ச்சியாக ஒரு அரசு செய்து கொண்டு இருக்கின்றது. சமூக நலத்துறையின் சார்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நமது நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாம் சொன்னாங்க அரசினுடைய திட்டங்களை பற்றி. ஆக குழந்தை பருவத்திலிருந்து அவர்களுக்கு அடுத்ததாக கல்வி.
அந்த தாய்மார்கள் குழந்தை பெற்றெடுத்தவுடன் பள்ளிக்கு செல்கின்ற அந்த குழந்தை செல்வங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே இல்லாத வகையில் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அந்த குழந்தை செல்வங்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொடுத்தார். கிராமப்புறங்களை இன்னைக்கு நீங்க நிறைய தாய்மார்கள் இங்க வந்திருக்கீங்கன்னா பல்வேறு பணிகளை விட்டுட்டு தான் வந்திருப்பீங்க. 100 நாள் வேலைக்கு போறவங்க, தோட்ட வேலைக்கு போறவங்க, வீட்டுல வந்து பேரம்பேத்தி பாக்குறவங்க, சமையல் வேலை செய்யறவங்க, சீரியல் பாக்குறவங்க, இந்த பணிகளை எல்லாம் விட்டுட்டு தான் வந்து இங்க வந்திருப்பீங்க. ஆக உங்களுடைய காலையில் கிராமத்திலே தோட்ட வேலைக்கு செல்லுகின்ற தாய்மார்கள் அந்த குழந்தைகளுக்கு பழைய சாப்பாடு கொடுத்து விட்டு செல்கின்ற சூழ்நிலை இன்னும் நிறைய கிராமங்களில் இருக்கின்றது. இதை தெரிந்த முதல்வர் தாயுள்ளத்தோடு உங்களுக்கு அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை கொடுத்தார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் கிடையாது. அதற்கு அடுத்ததாக அரசு பள்ளியிலே படித்து கல்லூரிக்கு செல்லுகின்ற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்குகின்ற திட்டம். கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு திட்டம் நேரடியாக சென்று சேருகின்றது என்பதற்கு ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன், காலத்தின் அருமை கருதி. இங்கே வந்து OAP முதியோர் உதவித்தொகை திட்டம் 1000 ரூபாயாக வழங்கி வந்ததை 1200 ரூபாயாக உயர்த்தி நமது தளபதி அவர்கள் வழங்கி வருகிறார். யாரெல்லாம் வாங்குறீங்க கை தூக்குங்க. முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்க ஒரு 10 பேர் இருக்கிறீங்க. உங்களுடைய மகள்கள் அல்லது மருமகள்கள் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் 1000 ரூபாய் வாங்குறவங்க இருக்கிறாங்களா?
இருக்காரு.
உங்க மருமகளோ மகளோ?
சார், எனக்கெல்லாம் எதுவுமே வர்றது இல்லைங்க சார்.
சரி
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 32 வருஷம் ஆச்சுங்க.
சரி சரி
இதே ஊரில் தான் இருக்கிறேங்க. பையனுக்கும் கல்யாணம் ஆகிடுது. எல்லா பக்கம் எழுதியும் கொடுத்தாச்சு, யூனியன் ஆஃபீஸ்லேயும் கேட்டாச்சுங்க.
சரி
எங்கள் ஊரில் இருக்கிறவங்க தான் பிரச்சனைங்கிறாங்க. அங்கே கேட்டால் இங்கே எனக்கு இன்னும் பணமே வரலைங்க சார்.
சரி சரி. அதாவது உங்களுக்கு ஆதரவற்ற விதவை சான்று வந்து அப்ளை, அதாம்மா நீங்க சொல்லிட்டீங்க, நான் கேட்டுட்டேன், அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்றேன்.
விதவை தானுங்க நான். சரி சரி.
உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வரலீங்களா?
வரலைங்க.
சரி, அது வரலைன்னா அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரோம். இல்லைன்னா ஆதரவற்ற விதவைங்கிற ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுங்க, அது உங்களுக்கு போட்டு தர சொல்லி சொல்றோம்.
சரி சரி
அந்த சர்டிஃபிகேட் வாங்கி நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா விதவை தொகை உரிமை அந்த தொகை வருங்க, வாங்கி தரோம்.
சரி.
உட்காருங்க. ஆக உட்காருங்க. உங்களுடைய மகள்களுக்கு அல்லது மருமகள்களுக்கு உரிமை தொகை என்கின்ற திட்டம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கின்றது. அதற்கு அடுத்ததாக உங்களது பேரனோ பேத்தியோ அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில 12ஆம் வகுப்பு வரை படித்து கல்லூரிக்கு செல்லுகின்ற போறவங்க யாராவது இருக்காங்களா?
இருக்காரு.
இருக்கிறீங்க. ஆக அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கின்ற திட்டம்.
ஆக ஒரு குடும்பத்திற்கு நேரடியாக ஒரு 3 வகையான திட்டங்கள் சென்று சேர்கின்றது. நான்காவது திட்டமாக பாட்டி, மகளோ மருமகளோ பேத்தியோ 4 பேரும் நமது நகர்ப்புற பேருந்துகளை இலவசமாக பயணிக்கக்கூடிய விடியல் பயண திட்டம்.